அவாய்ட் பண்ணுறதுக்கும் சில டிசிப்ளினான ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கும் அது அடிப்படையாக அமையும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே எந்த ஒரு மரமும் ஒரே நாளில் உச்சத்தை தொடுற அளவுக்கு உயரமாக வளர்றதில்ல. தினமும் கொஞ்சமாக நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வளர்ந்தாலும் அது தினமும் வளர்றனால தான் ஒரு 5 வருஷமோ 10 வருஷம் கழித்து திரும்பி பார்க்கும்போது அந்த மரம் உயரமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்து நிற்கிது. ஸோ உங்களோட வளர்ச்சி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் வளர்ந்தாலும் after 5 years, after 10 years நீங்கள் உங்களை நினச்சி சந்தோஷப்படுவீங்க. The decision you make, the decision you make to give power to the positive self. So நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கும் உங்கள் கனவுகளை நெருங்குறதுக்கும் முடியாத விஷயங்களை முயற்சி பண்ணுறதுக்கும் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கும் தெரியாத விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் இன்னும் ஸ்ட்ராங்கான மனுஷனாக மாறுறதுக்கும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் இன்னும் மெச்சோர்டாக மாறுறதுக்கு தான் இந்த வாழ்க்கை. அதை விட்டுட்டு நான் சாதாரணமாக இருக்க போகிறேன், சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல் போதும், சேஃபாக இருந்தால் போதும், பக்குவமாக இருந்தால் போதும்.